அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்பில் மகிழ்கிறேன். நான் தனமணியன் என்ற ஒரு இதழில் மனத்திரையில் மின்னல் என்ற தலைப்பில் சினிமா பிரபலங்களை பற்றியும் அவருடைய நடிப்பாற்றல் பற்றியும் எழுதி வருகிறேன். அதில் இந்த முறை காக்கைச்சிறகினிலே காலத்தால் மறக்க முடியாத கலைஞன் ரகுவரன். எத்தனையோ பேர் நடிப்புலகில் இருக்கிறார்கள். எத்தனையோ போராட்டங்கள், பிரயத்தனங்கள், ஆசைகள், நிராகரிப்புகள் தாண்டி சிலரே ஜெயிக்கிறார்கள். வாய்ப்பு கிடைப்பதும் முகம் காட்டுவதுமே அதிர்ஷ்டத்தின் பார்ப்பட்டிருக்க, கிடைத்த வாய்ப்பில் தன்னை அடையாளப்படுத்துவது சிலருக்கே வாய்க்கிறது. காக்கைச்சிறகினிலே என்று கலைந்து பறந்த இறகாய் பாடலில் அறிமுகமான நாயகன் இன்று நினைக்கும் பொழுதும் எதிர்நாயகனாக மட்டுமல்லாமல் குணச்சித்திரராகவும் பதிந்து போயிருக்கிறார். ஹீரோவாகவும் வில்லனாகவும் சாதித்தவர்களை பட்டியலிட்டு விடலாம். MR. Radha, Sathyaraj, RAGHUVARAN, Aravind Sami, Rahman என்று அதிலும் குணச்சித்திர பாத்திரத்திலும் பரிணமித்தவர் ரகுவரன். மென்மையும் வன்மையும் வில்லத்தனமும் ஒருங்கே குடிகொண்ட அதிசயம் அவர். இவ்வளவையும் சாதிப்பது ஒரு சிலருக்கே சாத்தியம். நானா படேகர் போல நடிப்பின் பல பரிமாணங்களில் என்னை அசத்தியவர் ரகுவரன். அந்த தீவிரமான பார்வை, கரகரப்போடு கூடிய மெருகான ஆண்குரல், தீர்க்கமான நாசி, பளிச்சென்ற உயரமான உருவம், மெஜஸ்டிக்கான தோற்றம், எளிய ஹீரோ தோற்றம், பணக்கார வில்லத் தோற்றம், குணச்சித்திர தந்தை தோற்றம் எல்லாமே அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட்ஸ். ஹீரோவாக சாதித்ததை விட ஒரு குணச்சித்திரராக அவரை எனக்கு அஞ்சலியில் மிக பிடிக்கும். நெகிழும் தன்மையுள்ள தகப்பன், மனைவிக்கு தெரியாமல் தாயுமானவனாக மிக பிரமிக்க வைத்த பாத்திரம் அது. மனநிலை சரியில்லாத பெண் குழந்தையின் தகப்பனாக உலகத்தின் அத்தனை வலியையும் தாங்கிக் கொண்டு அஞ்சலி ஏன் பிறந்தாள் என தன் மற்ற இரண்டு குழந்தைகளிடம் மன நெகிழ்வோடு குரல் உடைவதை அடக்கி கொண்டு அவர் விளக்கும் இடம். ஒரு தேவதை பிறக்கும் நேரம் வந்துச்சு, அப்போ அதுக்கு அன்பான குடும்பம், அம்மா அப்பா அண்ணன் அக்கா வேண்டும் என்றுதான் கடவுள் இங்கே படைச்சார் என்று நெஞ்சை அடைத்து கண்களை கரைகட்ட வைத்த இடம் அது. 82களில் எங்கள் கல்லூரி பருவத்தில் வெளிவந்த ஏழாவது மனிதன் படப்பாடலான காக்கைச்சிறகினிலே எனக்கு மிக பிடித்த பாடல். கிட்டத்தட்ட 300 படங்கள் நடித்திருக்கிறாராம். நான் ஒரு 7-8 தான் பார்த்திருப்பேன். ஒரு நடிகனின் அனைத்து படத்தையும் பார்த்து தான் அவரது நடிப்பை தீர்மானிக்க வேண்டியதில்லை என நினைக்கிறேன். புரியாத புதிரில் சில சீன்கள் பார்த்திருக்கிறேன். இன்னொன்றும் சொல்ல வேண்டும். நெகிழ்வில் எப்படி குரல் உடையுமோ அதே போல எதிர்நாயகனாக நடிக்கும்போது அந்த குரல் மிரட்டும். அதே போல் ஒரு லேசான தோள் குலுக்கல் கூட மிரட்சி அளிக்கும். அந்த தீவிரமான பார்வையும் பாடி லாங்குவேஜும் அவருக்கு மிகப்பெரிய வரம். மிஸ்டர் பாரத்தில் கமர்ஷியல் வில்லன், மெச்சூர்டு ஹீரோ, மனநோய் பிடித்த வில்லன் ஆகியவற்றில் பிச்சு உதறும் அவர் வசன வெளிப்பாட்டிலும் ஒரு பரபரப்பு இருக்கும்.
குரலிலேயே நம்மை பதற்றமும் பயமும் தொற்ற வைக்கும். பாட்ஷா, ரட்சகன் ஆகியவற்றில் முரட்டுத்தனமான வில்லன் பாத்திரம். முதல்வனில் அந்த கண்கள் உருள்வதும், முகத்தை திடீரென கோபமாகவும் கோணலாகவும் ஆக்கி திட்டுவதும், படபடப்போடு பேசுவதும் என அழுத்தமான மேனரிசங்கள் அவருக்கே ஆனவை. பூவிழி வாசலிலேயில் கால் ஊனமுற்றவராக கிளைமேக்ஸ் சீனில் நகராமலே மிரட்டி எடுப்பார். சம்சாரம் அது மின்சாரமில் சுயநலமிக்க மூத்த மகனாக தன் பொருட்களை எடுத்துச் செல்வதும், கணக்கு பார்த்து பணம் கொடுப்பதும், அதையே தன் பேச்சிலும் செயலிலும் வெளிப்படுத்துவதுமாக வாழ்ந்து காட்டியிருப்பார். லட்சுமி அவரை ஓரிரு சீன்களில் இதையெல்லாம் போட்டுட்டு வந்ததில் மயங்கித்தான் என் மடியில இதை கொடுத்திருக்கு என்று குழந்தையை காட்டி புகழும்போது அதை கேட்டு மென்முறுவலாக அவர் வெளிப்படுத்துவது அழகு. ஒரு ஓடை நதியாகிறது என்ற படத்தில் இடம்பெற்ற இந்த இரு பாடல்களும் அவரது ஹீரோ பக்கத்தினை காட்டினாலும் முதிர்ந்த அவரது நடிப்பின் பக்கத்தில் ஒரு எளிய ஹீரோவுக்கான வெளிப்பாடாகவே அமைந்திருக்கிறது. அதுவும் சுமலதாவுடனான தலையை குனியும் தாமரையே பாடல் முழுக்க முழுக்க கமர்ஷியல் அம்சங்கள். அதிலும் சில இடங்களில் சுமலதாவின் நளினத்தையும் அதை காணும் ரகுவரனின் ரொமான்டிக் பார்வையும் ரசிக்கலாம். கம்பீர ஆளுமை என்று உணரச் செய்தது என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு. இதில் சத்யராஜ சுகாசினி தம்பதிகள் அனாதை இல்லத்திலிருந்து ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அது ரேகாவின் திருமணத்துக்கு முன் பிறந்த குழந்தை என தெரிய வருகிறது. மனநோயில் சிக்கி தவிக்கும் ரேகாவின் கணவரான RAGHUVARAN மனைவிக்காக அக்குழந்தையை பெற முயல்கிறார். இதில் தத்தம் மனைவிக்காக அந்த குழந்தையை தக்க வைக்க சத்யராஜ் RAGHUVARAN இருவரும் எடுக்கும் இடைவிடா முயற்சிகள், தவிப்புகள் அபாரம். அதிலும் காரில் வரும்போது சத்யராஜிடம் தன் கதையை சொல்லும் RAGHUVARAN, கடவுள் அவளுக்கு கொடுத்த கணவனாக நான் இருக்க விரும்புகிறேன், அந்த குழந்தை எங்கள் குழந்தை, என் மனைவிக்கு அவ பெத்த குழந்தை வேணும் என்று குரலின் நெகிழ்வு கசிந்து விடாதவாறு உணர்வு இறுக்கத்துடன் பேசுவது ஈடற்றது. குணச்சித்திரர்கள் வேறு எத்தனையோ பேர் வந்தாலும் அவர் முத்திரை அவருக்கே ஆனது. காலத்தால் மட்டுமல்ல, என்றோ உதிர்ந்து வீழ்ந்த காக்கை சிறகினிலும் கண்ணனின் நிறம் காணும் மனத்திலிருந்து அழிக்க முடியாத வண்ணம் பாய்ந்த நடிப்பு சித்திரம் அவருக்கு மட்டுமேயானது. இந்த வருடம் இருந்திருந்தால் 60 வயது ஆயிருக்கும், இப்போது 70 ஆயிருக்கலாம். அவருக்கு இறக்கும்போது 50 ஆகிவிட்டது என்று நம்ப முடியாத தோற்றம். இவருடைய சில படங்களை பார்த்திருக்கிறேன். ரோஹிணியுடன் திருமணம், ரிஷி என்ற ஒரு குழந்தையின் தந்தை, இவை பத்திரிகை வழி அறிந்த செய்திகள். அவர் மரணத்துக்கு காரணம் ட்ரக் அடிக்ஷன் என்று வெளியிட்டிருந்தன. இவை பற்றிய ஆராய்ச்சி அல்ல இந்த கட்டுரை. தமிழ் சினிமா தந்த அற்புத நடிகர்கள் ஒருவரான ரகுவரனின் நடிப்பின் சில துளிகளில் நெகிழ்ந்த ரசிகையாக அவருக்கு என் ஆத்மார்த்த வந்தனங்கள். நன்றி.